அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டத்தில் இருக்கக்கூடிய ஈசநத்தம் என்ற கிராமத்தில், அழகான பழமையான கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், ஜும்மா பள்ளிவாசலை ஒட்டி இருக்கக்கூடிய முகமது இஸ்மாயில் ஹசரத் அவர்களுடைய மக்பரா ஷெரீஃபை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் இந்த பள்ளியும் சரி, ஹசரத் அவர்களும் அந்த கல்வெட்டிலே பார்த்தாலே தெரிகின்றது. 6/8/1951 திங்கட்கிழமை அன்று வஃபாத்தாயிருக்கிறாங்க சொல்லி போடப்பட்டது என்றால் 75 வருடங்களுக்கு முன்பு இங்கு வாழ்ந்து மறைந்தவர்களாக இருக்கின்றார்கள். மிகவும் பழமையானவர்கள். ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆலிம் உலமாக்களையும் மார்க்க அறிஞர்களையும் இறைநேசரையும் உருவாக்கக்கூடியது மிகப்பெரிய பங்கு மனிதர்களில் இந்த ஹசரத் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த முபாரக்கான மக்பரா ஷெரீஃபானது கரூரிலிருந்து 35 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. திண்டுக்கல் வெள்ளோடு வழியாக திண்டுக்கல் செல்லும் ரோட்டில் ஈசநத்தம் இருக்கிறது. கரூரிலிருந்து 35 கிலோமீட்டர். கரூர் டு திண்டுக்கல் போகிற பஸ்ஸில் வந்தால் வெள்ளோடு வழியாக வரக்கூடிய மூன்று மார்க்கமாக திண்டுக்கலுக்கு செல்லலாம். கரூர்லேருந்து ஒன்று பள்ளப்பட்டி வழியாக, இன்னொன்று வெள்ளோடு வழியாக, இன்னொன்று குதிரைமலை வழியாக. அதில் வந்து வெள்ளோடு வழியாக போகும்போது ஈசநத்தம் என்ற ஊரில் இந்த மக்பரா ஷெரீஃப் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அரவக்குறிச்சி பள்ளப்பட்டியிலிருந்து 15 கிலோமீட்டர். இந்த பள்ளிக்கும் சரி, இங்கே இருக்கக்கூடிய இறைநேசர்களுக்கும் சரி மிகப்பெரிய சிறப்புகளும் தனித்துவமும் ரொம்ப அற்புதமான ஒரு நிறைய வரலாறுகள், மறக்கவே முடியாத மறையாத ஞானமிக்க இறைநேச செல்வர்களுடைய மக்பரா ஷெரீஃபுக்கான விஷயங்கள் இருக்கிறது. அதில் பார்த்தால் உலகில் தலை சிறந்த பேச்சாளரான மௌலவி மர்ஹூம் ஹசரத் AM Maulana Maulvi Kamaluddin Hazrat Qibla அவர்களுடைய கடைசி தம்பியான மௌலானா மௌலவி AM Mohammed Ismail Baqavi, அனைவரும் ஹாஜிபா என்று அழைப்பார்கள். கோத்தகிரியில் அடங்கியுள்ளார்கள். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் அடங்கியிருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஹாஜிபான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவங்களுடைய உண்மையான பெயர் முகமது இஸ்மாயில் பாக்கவி. இந்த ஹசரத்துடைய நினைவாகத்தான் அந்த பெயர் அவர்களுக்கு வைக்கப்பட்டது என்பதை சொல்வதாக கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதே சமயத்தில் ஹசரத் அவர்களுக்கு கோத்தகிரி ஹாஜிம்பா அவர்களும் நெருக்கமானவர்கள் என்பதை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மக்பரா ஷெரீஃப் இருக்கக்கூடிய இந்த பள்ளியானது கிட்டத்தட்ட சுமார் 300-400 வருடங்களுக்கு முன்பாக உள்ள ஒரு பழமையான பள்ளி. மிகவும் பெரும் பெரும் உலமாக்களை உருவாக்குவதில் இந்த பள்ளிக்கும் இந்த அரபி சாலை பாடசாலைகளுக்கும் மதரசாக்களுக்கும் இருக்கிறது. மிக பழமையான கருங்கலால் கட்டப்பட்ட ரொம்ப அற்புதமான ஒரு பள்ளியாகவும் மதரசாகவும் இது இருக்கிறது. இங்கே பார்த்தோம்னா எல்லா வீடுகளும் பார்த்தா குறைந்தபட்சம் ஒரு 100 வருஷம் 150 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடுகளாகவும் பள்ளிகளாகவும் இருக்குது. இப்பொழுது தொழுகை இல்லாத மற்ற நேரமாக இருப்பதால் பள்ளி மூடப்பட்டுள்ளது.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த முழுமையான பள்ளியின் தோற்றத்தை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அடைவோம் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய கபர்ஸ்தானுக்கு சென்று பார்க்க போகிறோம். இது இருக்கக்கூடிய மதரசாவும் சரி, இங்கே இருக்கக்கூடிய இந்த பள்ளியின் வெளித்தோற்றமும் சரி, ரொம்ப அற்புதமான ஒரு முறையில் இருக்கிறது. நிறைய உலமாக்களை உருவாக்கி இருக்கிறது இந்த மதரசாவானது. நிறைய பங்கு இருக்கிறது. பெரும் பெரும் ஆலிம் உலமாக்கள் இங்கே உருவாகிறாங்க. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் ஈசநத்தம் என்ற கிராமத்தில் இந்த பள்ளி இருக்கிறது. இந்த மக்பரா ஷரீஃபும் இருக்கிறது. தற்பொழுது நாம் இந்த பள்ளியை ஒட்டி இருக்கக்கூடிய கபரஸ்தானில் பல பெருமையான மார்க்க அறிஞர்களை தன்னடக்கிய உள்ள முபாரக்கான அற்புத பாக்கியம் பெற்ற இந்த கபரஸ்தான்களுக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அங்கு இன்னும் பார்த்தோம் என்றால் பெரும் பெரும் உலமாக்கள் அங்கு அடங்கியிருக்கின்றார்கள். சுபஹானி ஹசரத் அவர்கள், ஆரணி கமாலுதீன் ஹசரத், ஆரணி பாபா என்று எல்லோரும் அன்பாக சொல்லப்படக்கூடிய ஆரணி கமாலுதீன் ஹசரத் அவர்களுடைய மக்பரா அவங்க ஓதக்கூடிய இது வந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் அவருடைய சொந்த ஒரு ஜமியாத்து என்பது இருக்கிறது. நாம் கபரஸ்தானுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இந்த கபரஸ்தான் என்று சொல்வதை விட மிக பெரும் பெரும் இறைநேசர்களும் இறை ஞானிகளும் மார்க்கப்பட்டுள்ள ஆலிம்களும் அல்லாஹ்வுடைய பயம் அதிகம் பொருந்திய இறைநேச செல்வர்களும் வாழக்கூடிய ஒரு முபாரக்கான பூமியாக இதை பார்க்கலாம். சொர்க்கத்து பூங்கா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக பசுமையான ஒரு சோலையாக அழகான முறையில் பராமரிக்கிறாங்க. பல நூற்றுக்கணக்கான வருஷமாக இங்க இருக்கக்கூடிய இடங்களில் முதலாவதாக திருப்பட்டான பல உலமாக்களுக்கு அறிமுகமான மலேசியாவில் பல ஆண்டுகளாக தரமான ஒரு ஆலிமாக உலகத்தில் தமிழகத்திலும் பாக்கியாத்திலும் வேலூர் பாக்கியாத்து மதரசாவிலும் பலருக்கு அறிமுகமான மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் காரி அப்துல் உலமா ஷேக் RM Sharafuddin Fazil Baqavi ஹசரத் குபலா அவர்கள் இங்கே அடங்கியிருக்கிறாங்க. இது வந்து எல்லாருக்குமே இதுவரை இது போன்று அறியாத வரலாறு தெரியாத இடங்களை நாம் நிறைய தெரிந்து கொள்வதற்கு இந்த இறைநேசர்கள் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இன்னும் பல அல்லாஹ்வுடைய இறைநேச செல்வர்களுடைய முபாரக்கான பூமிகளை பற்றியும் அவர்களை வாழக்கூடிய அந்த பூமியை பற்றியும் அந்த இடங்களை பற்றியும் அந்த மக்பரா தர்காக்களை பற்றியும் அந்த வரலாற்றை பற்றியும் நாம் எல்லோரும் அறிந்து கொள்வதற்கு வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கிருபை செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.